சரியா? பொருள் வெறி எப்படி வந்ததுன்னா முன் செய்த பாவம். பொருள் சேருது, கொடுக்கக்கூடிய மனசு வரணும் அல்லவா? முன் செய்த பாவம் என்ன செய்யும்? லோபியத்தனத்தை உண்டு பண்ணும். அதான் பாவத்தின் சின்னம்னா. ஒரு மனிதனை நரகத்தை தள்ளுவது லோபித்தனமா பாவித்தனமா? இது ஒன்றே போதும், எல்லா வகையான இது கொனைக்கடி உண்டு பண்ணி லோபித்தனம். பொருள் ஆசான் என்ன செய்கிறான்? முதல் வறுமை தீர்க்கிறான், பொருள் தருகிறான். மேலும் பூஜை செய்ய பூஜை செய்ய வன்மன் தீரான். கேட்கணும், பொருளை நிறைய கொடுத்துருக்குற, ஆனால் கொடுக்கக்கூடிய மனசு ஏன் தரலைன்னா? அது நீ செய்த பாவம்னா. உன்னை நம்புறேன் இல்லையா? நீ தான் கருணை வடிவானவனாச்சே. கருணை வடிவான ராமலிங்க சாமி மாணிக்கவாசன் பூஜை செய்யும்போது எனக்கு ஏன் அந்த கொனைக்கணும்? பூஜை செய்யும்போது கேட்கணும், நீ கொடுத்த பொருளை, உன்னால் கொடுக்கப்பட்ட பொருளை பசி உள்ள மக்களுக்கு கொடுத்து புண்ணியத்தை தேடிக்கொள்ள நீ அருள் செய்யணும்னு கேட்கணும். கேட்டால் தான் செய்யும், இல்லைன்னா அந்த உணவு வரவே வராது. பூஜை செய்ய பூஜை செய்ய இந்த பண்பு வரும். இல்லைன்னா செல்வத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பான். கொடுத்தால நீ பூஜை செஞ்சால் பொருள் கொடுத்தேன், என்னை கேட்டியா? என்ன கோடிக்கணக்காக லட்சக்கணக்காக பல லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக ரூபாய் கொடுத்தேன், நீ என்னை கேட்டியா? நீ பொருளுக்கு கேட்டால் பொருள் கொடுத்ததே, இந்த பொருளை கொண்டு ஜென்மத்தை கடைத்தெருக்க நீ அருள் செய்யன்னு கேட்டியா? கேட்டதான் உனக்கு அருள் செய்வேன். நீ என்னை கேட்கல, நான் சொல்ல யாரும் ஒன்று சொல்லி தர்றதுன்னா எவன் உண்மை தெரிந்தவன் மாதவன் சொன்னப்போ உண்மை தெரிந்தவன் சொல்லுவான், இதே கடவுள் கொடுத்துருக்கிறான், இந்த பொருளை கொண்டு புண்ணியத்தை தேடிக்க, இந்த பொருளை கொண்டு புண்ணியத்தை தேடி ஜென்மத்தை கடைத்தேற்றுக்க, இதான் உனக்கு. இந்த பொருள் தான் அருளை வளர்க்கக்கூடிய ஒரு தாய்.